கயிறை சுத்திங்க சாமி, கையில
ஹலோ.
கையில ஒரு சுத்தி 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 இருந்தீங்கன்னா கரெக்டா வரும். நான் தான் ஒரு சுத்தி சுத்தி சொன்னோம், புரியுதா?
சரி, இப்போ ஸ்டூடெண்ட்டுக்கான விளையாட்டுப் போட்டிகள் சீரும் சிறப்போடும் நடைபெற்று முடிந்தன. மகளிருக்கான விளையாட்டுப் போட்டிகள் மாலை நான்கு மணி அளவில், நான்கு முப்பது மணி அளவில் சரியாக நடைபெறும். அப்புறம் ஆறு மணிக்கு பரிசளிப்பு விழா. இதே இடத்துக்கு வந்துருங்க. மகளிருக்கு அதிர்ஷ்ட போட்டி நடைபெறும். Plus one plus two student மட்டும் இருங்க. Tenth plus one plus two student மட்டும் இருங்க. மித்தவங்க எல்லாம் வீட்டுக்கு போயிட்டு சாயந்தரம் ஆறு மணிக்கு வந்துருங்க. இல்லைன்னா பே- அஞ்சு மணிக்கு வந்துருங்க. பேரண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வாங்க. பேரண்ட்ஸுக்கு விளையாட்டு போட்டி இருக்குது. ஆமா, ஏ மோர் கொடுத்துருங்க. ஓ பிளஸ் டூ பாய்ஸ், ஏ பிளஸ் டூ பாய்ஸ் வாங்கப்பா. Vignesh, Nitish, Ajay, Vishnu Priyan plus two running ஓட்டப்பந்தயம்.
வாடி விளையாடலாம்.
தள்ளிங்க.
என்ன இருக்கு?
தயிர் இருக்கா?
விக்னேஷ்.
விளையாட வரலையா? என்னாச்சு அவளுக்கு?
அவ எப்பயுமே அப்படிதான் இருப்பாங்க.